அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 27ம் நாள், வளர்பிறை திரியோதசி திதி இரவு 1:01 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. பூரம் நட்சத்திரம் பகல் 12:24 மணி வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 10:30 தொடக்கம் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 தொடக்கம் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று பிரதோஷம், மகாவீர் ஜெயந்தி, உலக ஹோமியோபதி தினம், உடன்பிறப்புகள் தினம். இன்றைய நன்னாளில் கால்நடை வாங்க, நோய் தீர்த்தோர் குளிக்க, நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய நன்று. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.